மாதந்தோறும் மங்கள காரியங்கள் நடக்க வேண்டும், மாதந்தோறும் மகிழ்ச்சிகள் கூட வேண்டும். நாம் எப்பயுமே நினைக்கிறது அது ஒன்று தான். மாதந்தோறும் மங்கள காரியங்கள் நடக்கணும், மாதந்தோறும் மகிழ்ச்சிகள் கூடணும். அப்போ என்ன பண்ணணும்? நம்பிக்கையை அதிகமாக வளர்த்துக்கணும். இந்த உலகத்தில் நம்பிக்கையை சீரழிக்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க, பயமுறுத்துவாங்க. ஒன்று செய்யலான்னு யோசிக்கும் போது செய்யாதுன்னு சொல்லுவாங்க. அசிரீரி வாக்கை கேட்கறது நல்லது. ஆனால் நம்மளா போய் ஒரு விஷயத்தில் விழறது தான் தப்பு. ஏன் இந்த ஜோதிட நிகழ்ச்சி பண்ணுறோம் அப்படின்னா, ஆவணி மாதத்தில் நீங்கள் நல்லா இருக்கணும்னா இதையெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லித்தரும். அவ்வளோதான் இந்த ஜோதிட நிகழ்ச்சி. இதில் எதுவும் பரிகாரங்கள்லாம் பண்ணிண்டோ கஷ்டப்பட்டுண்டோ வருத்தப்பட்டுண்டோ இருக்க வேண்டாம். பொதுவாக எல்லா மாதத்தையும் ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ண போகிறோம். இதில் ஆவணி மாதத்தை ட்ரீட் பண்ணும்போது சிம்ம மாதம்னு அதுக்கு பேர். சிம்ம ராசியில் சூரிய பகவான் வரும்பொழுது நம்ம கௌரவ சம்பந்தமான விஷயங்களை பற்றி பேசுவார். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் தன்னோட கௌரவத்தை வளர்த்துக்கிறது, கௌரவத்தை பற்றி பேசுகிறது, உயர்ந்த ஸ்தாபனத்தை அடையிறது, உயர்ந்த நிலைகளை பற்றி அடையிறது, அரசாங்க காரியங்களில் சக்ஸஸ் ஆகிறது, அரசாங்க மனிதர்களை பற்றி சந்திக்கிறது, இதையெல்லாம் இந்த மாதத்தில் நம்ம பேசணும்னா எல்லாருக்குமே நல்லது நடக்கும். அதை விட்டு தன்னையே கீழே இறக்கி பேசுகிறத இந்த மாதம் விட்டுடுங்க. எல்லா ராசிக்காரர்களும் தன்னை கீழே தாழ்த்தி பேசுகிறத விட்டுடுங்க. முடியுதோ முடியலையோ, முடியும்னு நம்பிக்கையோடு பேசி பாருங்கள். இந்த மாதத்தில் பிரபஞ்சம் உங்களுக்கு அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணும். கடன் அடைக்கணும் அப்படின்னா கடன் அடைச்சிருவேன், சூரியன் என்ன அவமானப்படுத்த மாட்டார், பகவான் என்னை அவமானப்படுத்த மாட்டார், யாருக்கிட்டையும் தலகுனிய வைக்க மாட்டார், நான் கடன் அடைச்சிருவேன் அப்படின்னு ஒருத்த மனுஷன் நம்பிக்கை வரும்பொழுது அவன் கடன் அடைப்பான். நான் என் வாழ்க்கையில் வழக்கில் ஜெயிச்சிருவேன், என்னோடய குடும்ப பிரச்சனைகள் நீங்கிடும் அப்படின்னு ஒரு மனுஷன் நம்பிக்கை வரும்போது அவன் அதுலேருந்து நீங்கிடுவான், ஜெயிச்சிருவான். இதை தான் இந்த ஆவணி மாதம் எதிர்பார்க்குது. சூரியன் ஆட்சி பொறுப்பை ஏற்கிறார். சூரியன் ஆட்சி பொறுப்பை ஏற்கும் பொழுது நம்ம எல்லாம் பாசிட்டிவ் எனர்ஜியோட, நம்ம மேலே ஒரு நம்பிக்கையோட, தனி கர்வம்னே வச்சுக்கலாம். கௌரவத்துக்கு பேர் கர்வம். நம்மளை தாழ்த்தி மட்டும் யோசிக்காமல் உயர்த்தி யோசிச்சு பாருங்க. எல்லா ராசிக்காரங்களும் நல்லா இருப்பீங்க. ஆவணி மாதம் உண்மையிலே பயப்படக்கூடிய மாதம் கிடையாதுங்க. இதை நான் எல்லாருக்குமே தெளிவுபடுத்துகிறேன். ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் அசத்த போகக்கூடிய நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. கொண்டாட்டம், குதூகலம் கூடக்கூடிய அற்புதமான காலம். ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்கங்க. நிறைய நல்ல விஷயங்களை கலந்துப்பீங்க, நல்லா இருப்பீங்கங்க. வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். கும்பராசி.
கும்பராசிக்கு இந்த ஆவணி மாதத்தில் ரெண்டு விஷயம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம். ஒன்று ஃபினான்ஷியல், பண விஷயம் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். பணம் கிடைக்க நல்ல வாய்ப்பு உண்டு. ஏதாவது எதிர்பார்த்தீங்கன்னா பண விஷயம் நல்லா அமையும். ஆனால் கிடைக்கிறத எனக்கு கிடைச்சதுன்னு யார்கிட்டையும் சொல்லாதீங்க. அது பணம் ஜாக்பாட்டாக கிடைச்சா கூட சொல்ல வேண்டாம். பதவி கிடைக்கும். சில பேருக்கு ரொம்ப நாளாக இடமாற்றத்தை சந்திச்சிங்கன்னா அந்த இடமாற்றத்தை எதிர்பார்த்தீங்கன்னா அது கிடைக்கும். உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல வியூகம் வகுக்கக்கூடிய நேரம். ஒரு சிலரை ஏமாற்றி தான் நம்ம அந்த இடத்த அடையணும்னு ஆண்டவன் எழுதுனான்னா ஏமாத்துறது தப்பு இல்லை. அது எப்படி ஏமாத்துறதுன்னா, அவன் நம்மளை ஏமாற்றிக்கிட்டு இருந்தான் இவ்வளோ நாள், அவனை இப்போ நம்ம ஏமாத்துறோம். அதனால் மனசில் பட்டதை பொட்டு பொட்டுன்னு சொல்லாதீங்க. இந்த மாதத்தில் மனசில் ஏதாவது ஒன்று படும், பட்டா கூட கும்பராசிக்காரங்க வெளியில் சொல்லிக்காதீங்க. அது உண்மையாக இருக்கும். அது சொல்கிறதுனால ஆபத்து அதிகமாக நமக்கு இருக்கும். ஒருத்தன் தப்பு பண்ணுவான், நம்ம குடும்பத்தில் உள்ளவன் தப்பு பண்ணுவான், நமக்கு தெரிஞ்சவன் தப்பு பண்ணுவான், ஆஃபீஸில் உள்ளவன் தப்பு பண்ணுவான், அரசியலில் உள்ளவன் தப்பு பண்ணுவான். நீங்கள் எந்த துறையில் இருக்கீங்களோ அந்த துறையில் உங்களுக்கு முன்னாடி கண்ணு முன்னாடி தப்பு டங்கு டங்குன்னு ஆடும். ஆனால் கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. அவன் நீங்கள் கண்டுக்கிறீங்கன்னு அவன் பார்ப்பான். நீங்கள் ஏதாவது போட்டு விட்டுருவீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒன்று வேலை செய்யணும்னு அவன் முடிவு பண்ணுவான். என்னடா இந்த ஆள் 2 நாளாவது நம்ம பண்ண தப்பு இந்த ஆள் போட்டு விடவே இல்லைன்னு அவன் வருத்தப்படணும். இன்னும் சொல்லப்போனால் கும்பராசிக்காரவங்க இந்த மாதத்தில் ஒருத்தவங்களை அப்படி உத்து பார்க்காதீங்க, வேண்டவே வேண்டாம். நீங்கள் சாதாரண ஒரு வழிபோக்கராக ஒரு இடத்துல ஒரு இடத்த உத்து பார்த்தா கூட நீங்கள் உத்து பார்த்ததை அவன் கண்டுபிடிச்சிட்டு உங்களுக்கு விலையை வச்சுருவான். அதனால் ஏதாவது பொருள் விற்கிறதா இருந்தாலும் பொருள் வாங்குறதா இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாதத்தில் ஃபினான்ஷியல் விஷயத்தில் கவனமாக இருங்க. பணம் உங்களை சேரக்கூடிய நேரம், பணத்தை நீங்கள் எதிர்பார்த்து சேகரக்கூடிய நேரம். மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கங்கிறத ரொம்ப கவனமாக பார்த்துக்குங்க. ஒன்று. ரெண்டாவது, இந்த மாதத்தில் இந்த சூரியன் ஒரு பெரிய கும்பத்துக்கு எப்பயுமே ஒரு பிரச்சனை ஆவணியில் கொடுப்பார். எப்படிப்பட்ட பிரச்சனையை கொடுப்பார்னா, நல்லா போய்கிட்டு இருக்கிற வண்டியில் யாராவது நமக்கு ஒரு நெருடலை ஏற்படுத்துவாங்க. அது மாதிரி தான் இந்த குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், இல்லற வாழ்க்கையாக இருக்கட்டும், தொழில் வாழ்க்கையாக இருக்கட்டும், எதில் இருக்கீங்களோ யார் பேச்சு ரொம்ப காது கொடுத்து கேட்காதீங்க. தப்புன்னு தெரிஞ்சு ஒன்று பண்ண வேண்டாம். இந்த மாதம் மட்டும் நம்ம எது பண்ணாலும் ரகசியமாக பண்ணுங்க. 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறனால சைனஸ் சம்பந்தமான ப்ராப்ளங்கள், மூக்கு அடப்பு, தலைவலி, ஜலதோஷம், ஜுரம் வர வாய்ப்பு உண்டு. அதனால் இப்போலேருந்து என்ன பண்ணுங்கன்னா, இந்த ரோஸ் மில்க் குடிக்கிறது, இந்த மத்தியான நேரத்தில் தாகமாக ஐஸை போட்டு குடிக்கிறது வேண்டாம். கரும்பு ஜூஸ் குடிங்க, நல்லது. அதுவும் அரை ஐஸு போட்டு குடிங்க. வேர்வையை நல்லா தொடச்சிக்குங்க. கும்பத்துக்கும் வேர்வைக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை. இந்த என்ன சொல்லுவாங்க, ஸ்கின் அலர்ஜி நிறைய வரும் கும்பராசிக்காரர்களுக்கு. இந்த மாதத்தில் கவனமாக இருங்க, அலையாதீங்க. ரொம்ப அலைஞ்சிங்கன்னா நல்லா தொடச்சிக்கிட்டு ஒரு குளியலை கூட போட்டுட்டு வீட்டில் அடுத்த வேலையை பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 7வது வீட்டில் சூரியன் புதன் கேது இருக்கிறதுனால எப்படா நம்மளை வந்து பிரச்சனையில் சிக்குவோன்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
ஆமாம், நமக்கு கௌரவ பிரச்சனை. நம்ம திடீர்னு நமக்கு வேலை கொடுப்பாங்க வீட்டில் உள்ளவங்க. அலுவலகத்துலேயும் திடீர்னு வேலை கொடுப்பான். நல்லா தூங்கலாம்னு நினைக்கும் போது ஒரு வேலை கொடுப்பான். தூங்கலான்னு கொடுக்கும்போது வீட்டில் வீட்டம்மா உங்களை கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்கும். மறுக்கவே முடியாது, பேசி கேட்டுக்கிட்டே இருக்கணும். அதேமாரி வீட்டை ஐயா திடீர்னு கூப்பிட்டு உங்கள்கிட்ட ஆலோசனை கேட்பார். நல்ல நாளில் எப்பயாவது கேட்டுக்கலாம் ஐயா, சாப்பிட்டுட்டு தூங்க போகிறேன், இப்போ போய் உட்காந்து மனுஷன் பேசிக்கிட்டு இருக்கான் பாரு, கிறுக்கு பையன் அப்படி நம்ம மனசுக்குள்ளே நினச்சிக்கணும். டேரெக்டாக கிறுக்கு பையன்னு சொல்லிடக்கூடாது இல்லையா? ஆமாம், அதில் தான் பிரச்சனை உருவாகிடும். நினச்சாலே அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க இந்த நேரம். இதில் பெரிய ஒரு மைனஸ் என்ன தெரியுமா? கும்பராசிக்காரவங்க ஏதாவது மனசில் யாரையாவது திட்டினாலே கண்டுபிடிச்சிருவான். நீ என்ன மூஞ்சி இப்படி வச்சிருக்கேன்னு கேட்பான். ஏன்னா நீங்களாம் என்னை நேரடியாகவே திட்டுறீங்க, கண்டுபிடிக்க முடியல. நாங்கள்லாம் மனசில் நினச்சாலே எப்படிடா கண்டுபிடிக்கிறீங்க, என்னடா ஒஸ்டான ராசியாக இருக்குது எங்கள் ராசி அப்படின்னு நினைக்கணும். ஆமாம், இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா என்னடா பண்ணலாம், நாங்கள் ஏற்கனவே நாங்களே டேமேஜ் ஆகியிருக்கிறோம், பெரிய பேஜாராக போச்சுப்பா அப்படின்னு இருக்கிறோம். இதில் இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனைடா அப்படின்னு இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கண்டும் காணாமல் போகணும். அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த முகபாவனைகள்லாம் பார்த்து பேசுங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் ஆமாஞ்சாமி போடுங்க, பார்த்துருவோம், அவ்வளோதான். சரிங்க, நான் சொல்லுவேன் நிறைய இடத்துல, ஒன்று சரி கேளு, இல்லை சாரி கேளு, முடிஞ்சு போச்சு. சரின்னு சொல்லு, இல்லை சாரின்னு சொல்லு, முடிஞ்சு போச்சு. ரெண்டுமே பிரச்சனையை முடிக்கிற இடம். எவனுக்கிட்ட இப்போ பலம் காட்ட வேண்டிய நேரம் இல்லை. ஏய் நான் என் பலத்தை பார்ப்போம், இப்போ வேண்டாம், அது ஏகப்பட்ட பிரச்சனைக்கு உண்டாக்கிடும். கோபக்காரனுக்கு புத்தி மட்டுன்னுவாங்க. நம்ம எப்பயுமே நம்ம புத்திசாலி, அதனால் நமக்கு ஏன் கோபம் வருது? கும்பத்துக்கு கோபம் வரக்கூடாதுங்க. ஆமாம், கும்பத்துக்கு கோபம் வரக்கூடாது, அப்போ தான் ஜெயிக்கலாம். கும்பராசிக்காரவங்க இந்த மாதத்தில் ரெண்டு விஷயத்தை செய்யுங்க. உங்கள் மனசு அமைதியாக இருக்கிறதுக்கு இயற்கையான விஷயங்களை ரசிங்க. எங்கேயாவது ட்ராவல் போயிட்டு வாங்க. மனசே ரொம்ப சங்கடமாக இருந்தால் டூ வீலர் வச்சுருக்கீங்களா, நைட்டு நேரத்தில் வண்டி எடுத்துகிட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டு ஒரு டீயை சாப்பிட்டு வாங்க, ரெஸ்ட் எடுங்க, நல்லா தூங்குங்க. அதேமாதிரி எங்கேயோ கார் வச்சுருக்கீங்களா, கொஞ்சம் தூரம் போயிட்டு வாங்க, போய் டீ சாப்பிட்டு வாங்க. எங்கள் டீ சாப்பிடவா போனோம், கூல்ட்ரிங்க் சாப்பிடுங்க, தப்பு இல்லை. ஆனால் நான் சொன்னது ஐஸு எது பட்டு த்ரோட்டு ப்ராப்ளம் வந்துடும். அதுக்காக இந்த மாதத்தில் இதிலெல்லாம் நீங்கள் கும்பராசி கவனமாக இருக்கணும். உங்கள் ஹெல்த்து மேலே அக்கறையோடு நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ எதையாவது ஒன்று இழுத்து விட்டுக்க கூடாது, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரவங்க ரெண்டாவது பரிகாரம், இந்த மாதத்தில் சிவ வழிபாடு பண்ணுங்கள். சிவனுக்கு பன்னீர், உங்கள் ஊரில் சிவன் கோயிலில் 11 சுற்று சுற்றுங்க. பன்னீர்னு விற்கும், அந்த பன்னீரை வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணுங்கள். சந்தனமும் பன்னீரும் அபிஷேகம் பண்ணுங்கள். கும்பராசிக்காரவங்க மனசு அப்படியே பூ போல் பூத்துரும். உங்கள் மனசில் இருக்கிற உங்களுக்கு ஈரம் அதிகம், உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள்லாம் வெளியில் எல்லாம் போயிடும். உங்கள் வாழ்க்கை நறுமணமாக ஆகிடும். நம்பி செஞ்சு பாருங்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அப்பா பிள்ளைங்க, அப்பா அம்மா இவங்களை எதிர்த்துக்காதீங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸுக்கு நமக்கு ஒரு பெரிய சண்டை வர வாய்ப்பு இருக்குது. அதனால் என்னென்னா ஏற்கனவே பல பிரச்சனை இருக்குது, வீட்டு பிரச்சனைலாம் பெருசாக்க முடியாது. எல்லாத்துக்கும் நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், சாரிம்மா சரிம்மா போயிட்டே இருங்க. ஆமாம், சிவனை கும்பிடுங்க, நல்லா இருப்பீங்க. வில்வ நல்லா கவனிச்சிங்க, வில்வ அர்ச்சனை பண்ணுங்கள். சந்தனம் பன்னீர் இது கொடுத்து திங்கக்கிழமையில் ஒரு ஒரு வாரமும் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்கள் நட்சத்திரத்தன்னைக்கு பண்ணுங்கள். இல்லை ஒரு திங்கக்கிழமையில் ஒரு திங்கக்கிழமையாவது பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கை நறுமணமாகும். கும்பம் சிறப்பாக இருப்பீங்க. மீனராசி. மீனராசிக்கு இந்த மாதம் அருமையான மாதம். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். சில பேருக்கு என்டர்டெயின்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள்லாம் சக்ஸஸ் ஆகும். கலை உலகத்தில் இருப்பவர்களுக்கு நல்லது. அரசியல் உலகத்தில் இருப்பவர்களுக்கு ஆத்ம திருப்தி ஏற்படும். நீங்கள் நினச்ச கனவு இப்போ நடந்துடும். இதுக்கு தான் ஆசைப்பட்டாயோ பாலகுமாரா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான் இது. நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் இப்போ நடக்கும். சில பேர் ஆட்டமெல்லாம் டேமேஜ் ஆகும். உங்கள் கண்ணு முன்னாடியே உங்கள் எதிரி இப்போ வந்து என்ன சொல்லுவான், ஒரு நூல் இலையில தொங்கின்னு கிடப்பான். இப்போ நீங்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், முட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் அருமையான மாதம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வில்லனாகவே காட்சி அளிப்பீங்க. சில பேருக்கு நல்ல நேரத்தில் உதவி பண்ணுவீங்க, கதாநாயகனாக வருவீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்கு அற்புதமான யோகங்க. உங்களுக்கு சுப காரியங்கள் நடக்கும். நல்ல ஃபேமிலி செட் ஆகும், ஃப்ரெண்டு செட் ஆவாங்க, பெண்ணு பொண்ணு பொருள் புகழ் கௌரவம் கிடைக்கும். நல்ல நட்பு செட் ஆகும். என்ஜாய் பண்ணுங்கள் லைஃப்பை. ஆமாம் சரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரேஷிஸ் கொஞ்சம் ஏற்படும். உடம்புல பார்த்தீங்கன்னா அரிப்பு, இல்லைன்னா அந்த ஸ்கின் அந்த சன் லைட்னால ப்ராப்ளங்கள் ஏற்படும். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புத்தி சொல்லும், இதை பண்ணாதன்னு, இதை சாப்பிடாதன்னு. சாப்பிடாதீங்க, விரதமாக இருங்க, தப்பு இல்லை. ஏன்னா இப்போதைக்கு சக்தி கொடுக்குற நேரம், பவரை யூஸ் பண்ணுற நேரம். இப்போ போய் புத்தி சொல்கிறத கேட்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 7ல் செவ்வாய் இருக்கார். அதனால் இந்த 7ல் செவ்வாய் 8 சுக்கிரன் கூடிய வீடு. இப்போ எப்பயுமே 8 சுக்கிரன் கூடிய வீடாக இருக்கும்போது இந்த மீனராசிக்காரவங்க வந்து நான் யாருக்கிட்டையுமே போய் நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோன்னு காட்டிக்கவே கூடாது. அது என்றைக்குமே மீனராசி மட்டும் மைண்டில் ஒன்று வச்சிங்க, நாங்கள் என்றைக்கு சந்தோஷமாக இருக்கிறோன்னு காட்டிக்கிட்டிங்கன்னா மறுநாள் இந்த சந்தோஷம் பிச்சுக்கிட்டு போயிடும். ஆமாம், நம்புங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா திருவிடை மருதூர் மகாலிங்க சுவாமி வழிபாடு பண்ணுங்க. திருக்கடையூரில் திருக்கடையூர்னு சொல்லுவாங்க, அந்த ஊரில் கள்ளவாரண பிள்ளையார்னு சொல்லுவாங்க. கள்ள வாரண பிள்ளையார், இந்த பிள்ளையாரை வணங்குங்க இந்த மாதம். ஆவணி மாதத்தில் கள்ளவாரண பிள்ளையாரையும் காலசம்கார மூர்த்தியும் திருக்கடையூரில் வணங்குங்க. திருவிடை மருதூரில் மகாலிங்க சுவாமியை வணங்குங்க. இந்த ரெண்டு கோயிலுக்கு முடிஞ்சால் போயிட்டு வாங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மீனராசிக்கு நிறைய சவால்களை சந்தித்து சக்ஸஸ் பண்ண போகிறீங்க. பல பேர் நீங்கள் வந்து கீழே விழுந்துருவீங்கன்னு நினைப்பாங்க. பிள்ளையாரோட அனுகிரகத்தில் உங்களுக்கு முன்கூட்டியே ஒரு விஷயம் தெரிஞ்சு நீங்கள் அதில் அழகாக வெளியில் வந்துடுவீங்க. ஆமாம், உங்களை எல்லாம் இனிமேல் கீழே இறக்க யாராலையும் முடியாது. நீங்கள் நல்ல முன்னேற்றத்துக்கு வரக்கூடிய நேரம்.
மீனராசிக்கு இது சப்போர்ட்டிங் டைம், பெஸ்ட்டு டைம், இது ஒஸ்ட்டு டைம் இல்லை. இந்த வெள்ளிக்கிழமை அதுவுமா சுக்கிர ஓரையில் சொல்கிற சுக்கிர வாரத்தில் பேசுகிறேன். இப்போது உங்கள் லைஃபே மாறப்போகுது, டேர்னிங் பாயிண்ட் ஏற்பட போகுது. மீனத்தை பொறுத்த வரைக்கும் சவால்களை நீங்கள் ரெடியாக வச்சிங்க. எவன் சவால் கொடுத்தாலும் பார்த்துப்போம். ஆமாம், எல்லாத்தையும் சீக்கிரட்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். பாஸ்வேர்டெலாம் பயங்கரமாக சீக்கிரட்டாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு 4ல் குரு இருக்கிறனால பெத்த தாய் உடல் நலங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அம்மாவுக்கு தான் கொஞ்சம் டேஞ்சர் டைம். அம்மா உடம்பு, அம்மா மனசு நோகாமல் பார்த்துக்குங்க. மீனராசிக்கு இந்த மாதம் கொஞ்சம் என்னை பொறுத்த வரைக்கும் பாசப்பிணைப்புகள்லாம் கொஞ்சம் ஆடும். இந்த பாசப்பிணைப்பு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க, போதும். கொஞ்சம் செலவெல்லாம் வரும்போது கட்டுப்படுத்திக்காதீங்க, அடித்து காலி பண்ணிவிடுங்க, பார்த்துப்போம், நல்லது நடக்கும். மீனம் திருவிடைமருதூர் திருக்கடையூர் கள்ள விநாயகர் தரிசனம், காலசம்ஹாரமூர்த்தி தரிசனம் பண்ணுங்க, சிறப்பாக இருப்பீங்க, நல்லது நடக்கும். சகோதரர்களே, சகோதரிகளே, நண்பர்களே, ஆவணி மாத ராசி பலன் பார்த்தோம். இந்த ஆவணி மாதம் மட்டும் இல்லை, ஒவ்வொரு மாதமும் நம்ம நன்றாக இருக்க கடவுள் நம்மளை பிரார்த்தனை நம்ம செஞ்சோம்னா கடவுள் நமக்கு அருள் ஆசி கொடுப்பார். ஒன்றே ஒன்று தெரிஞ்சுங்க, மனசு எப்பயாவது சங்கடமாக இருக்குது, ரொம்ப வருத்தமாக இருக்குது, ரொம்ப துயரமாக இருக்குது, ரொம்ப நான் வந்து தனிமையாக ஃபீல் பண்ணுறேங்க அப்படின்னு யாராவது நினச்சிங்கன்னா, ஏதோ என்னை விட்டு கைவிட்டு போயிடுமோ, இந்த உலகத்தில் நான் பிறந்தது ஏன் இப்படின்னு ஏதோ தாழ்வாக சிந்திச்சாலோ, ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், 2 வில்வம் கையில் வச்சுக்கங்க. அப்படியே சுவாமி சிவபெருமானை நினச்சி ஒரு இயற்கையான ஒரு இடத்துல உட்காந்து ஒரு 10 சிவமந்திரத்தை சொல்லுங்கள். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியை குடிங்க. 10 சிவமந்திரம். ஒரு 20 நிமிஷம் யாருக்கிட்டையும் பேசாதீங்க. அந்த வில்வத்தை அப்படி சாப்பிடுங்க. 2 வில்வம் தான், நிறைய சாப்பிடக்கூடாது. 2 வில்வம், 10 சிவமந்திரம், ஒரு சொம்பு தண்ணி, இல்லை ஒரு பாட்டில் வாட்டர் பாட்டிலில் தண்ணி சின்னதாக 200 மில்லிகிராம் போதும், அதுக்கு மேலே சாப்பிட முடியாது. இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் 20 நிமிஷம் அப்படியே ஆத்ம தியானம், யாருக்கிட்டையும் பேச வேண்டாம், செஞ்சு பாருங்கள். இந்த மாதத்துலேருந்து ஒரு முடிவுக்கு வாங்க, மிகப்பெரிய நல்ல மாற்றம், வரவேற்பு கிடைக்கும். தோல்விங்கிற வார்த்தையே நம்ம பக்கம் வராமல் போகும், நம்ம ஜெயிக்க முடியும். எப்பெல்லாம் நம்ம ரொம்ப கோவப்படுறோமோ, எப்பெல்லாம் நம்ம வருத்தப்படுறோமோ, எப்பெல்லாம் ஆவேசப்படுறோமோ, 10 நிமிஷம் அமைதி பல மாற்றங்களை கொடுக்கும். சிவனை ஏன் எல்லாரும் கும்பிடுங்கன்னு நான் அடிக்கடி சொல்லுவேன் தெரியுமா? சிவனை பார்த்தா அமைதி வரும். இந்த அமைதிக்காக தான் சிவனை வழிபாடு பண்ண சொல்கிறது. சிவனை பார்த்து யாருமே ஓ ஹா அப்படிலாம் சொல்ல முடியாது. பார்த்தாலே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும். என்னடா இது, ஏய் எல்லாம் தெரிஞ்சவன்டா நீ, என்னை என்னடா நினச்சிட்டு இருக்கிற கண்ணா சிவா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும்.
அதனால் சிவனை நினச்சி நான் சொன்னதை 10 நிமிஷம் 20 நிமிஷம் மௌனத்தை, மன அமைதியை கொண்டு வாங்க. எல்லாத்துலேயும் வெற்றி பெறுவீங்க. எல்லா மாதமும் நன்றாக இருக்கும், நல்லதே நடக்கும். கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. பராசக்தி 16 செல்வத்தை உங்கள் எல்லாருக்கும் கொடுப்பா, உங்கள் குடும்பத்தில் எல்லாருக்கும் கொடுப்பா. இந்த மாதம் சிறப்பாக இருப்பீங்க, நல்லது நடக்கும்.